ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாருங்க, நம்ம Vellore அப்துல்லாபுரத்துக்கு அனி ஆர்ட்ஸ் வினோத் ஸ்ரீ கற்பக விநாயகர் விநாயகர் சிலை குடும்பம் தான் வந்திருக்கோம். நாளைக்கு vinayagarchadurthi முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகர் சிலை அவங்கவுங்க ஊருக்கு அவங்கவுங்க கொண்டு போறாங்க. ஸோ அந்த மூமெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். Let celebrate start. வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சிலை வந்து தூக்கிட்டு போறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர் கொண்டு போறாங்க. ஸோ அவங்க ஊருக்கு வந்து செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ விநாயகரோட நண்பர்கள் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் வந்து தூக்கிட்டு போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஸோ குதிரை மேல உட்காந்துருக்காரு vinayagar. கொண்டு போக போறாங்க. இன்னும் இந்த கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பூஜை பண்ணிட்டு கொண்டு போயிடுவாங்க. இப்ப vinayagar வந்து பாருங்க, அங்க பாருங்க, டான்ஸ் வேற லெவல்ல இருக்கு. இப்போ வந்து ஆட்டம் பயங்கரமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, கண்ணை மூடுறாங்க. ஸோ கண்ணை கட்டிட்டு தான் கூட்டு போவாங்க. வேஷ்டி பாருங்க, வேஷ்டியில வந்து கண்ணை கட்டுறாங்க. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டா இருக்காங்க பாருங்க. வேற மாதிரி பண்றாங்க பாருங்க. செம்ம என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், செலிப்ரேட் வந்து.
பூஜை போயிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், தொரப்பாடி vinayagar இது வந்து ஸோ இப்போ கொண்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்து vinayagar எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க. ஸோ செலிப்ரேட் வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கு இப்போ வந்து. ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போகிறாங்க விநாயகரை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஸோ vinayagar கொண்டு போகிறாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க vinayagar கொண்டு போகிறது அந்த மூமெண்ட்டே வந்து. என்னப்பா அவ்வளோதானா? பாய் பாய் சொல்லியா? இந்த மாதிரி இருக்கணும் சவுண்டு. மங்கமா பண்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. கில்தாம்பற்றை, கில்தாம்பற்றை ஊருது இந்த vinayagar வந்து பாருங்க. ஸோ வேற லெவலில் இருக்க vinayagar பாருங்க. பசங்க வேற மாதிரி வேற மாதிரி பாருங்க. கில்தாம்பற்றை ஊர் vinayagar இது வந்து. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகரோட முகம் மூடுறாங்க பாருங்க. ஸோ முகம் கட்டிட்டு தான் வந்து ஊருக்கு கொண்டு போவாங்க. பாருங்க வேற லெவலில் கட்டிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, vinayagar கொண்டு போகிறதுக்காக வந்து வேன் வந்துட்டே இருக்கு. ஸோ லைனில் நின்றுட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேன் வந்து. இங்கே பாருங்க, இன்னும் பின்னாடி வேன் நின்றுட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பெருமுக vinayagar இது வந்து ஸோ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
லைவாண்ணா? இல்ல, வரலண்ணா.
பாருங்க விநாயகருக்கு வந்து ஸோ அதான் முகம் மூடுறாங்க, முகம் வந்து பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்க பாருங்க vinayagar கொண்டு வந்து வைக்கிறாங்க பாருங்க. செலிப்ரேட் முறை எப்படி இருக்கு பாருங்க. 2 vinayagar, 3 vinayagar ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, 3 vinayagar ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொத்தமங்கலம் ஊர் vinayagar இது வந்து ஸோ பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் பாருங்க, இன்னும் 2 vinayagar இருக்கு. ஸோ 2 விநாயகருக்கு இன்னும் பூஜை போட போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆவாரப்பாளையம் vinayagar மேல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரோட முகம் மூடிட்டாங்க. ஸோ கட்டிட்டாங்க. இப்போ வந்து கொண்டு போக போகிறாங்க. நம்ம அப்படியே அந்த பார்க்கலாம். அந்த மூமெண்ட் வந்து வேற லெவலில் இருக்க போது இந்த மூமெண்ட் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கொத்தமங்கலம் vinayagar. எல்லாம் பாய் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அடுத்த vinayagar கொண்டு போகிறதுக்காக வேன் வந்துட்டே இருக்கு. லைன்ல நின்றுட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேன் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் துத்திப்பட்டு vinayagar இங்கே பாருங்க, செலிப்ரேஷனுக்கு வந்து ஸோ எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ முகம் வந்து மூடிட்டாங்க விநாயகர். பாருங்க, வேற லெவலில் இருக்க vinayagar.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஸோ vinayagar முகம் மூடிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சேன்பாக்கம் சந்தானேஸ்வரர் கோயில் தெரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கேங் இந்த vinayagar வந்து பாருங்க, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருப்போம். இந்த vinayagar மாடல் எல்லாமே வந்து ஷார்ட்ஸும் சரி பெரிய வீடியோவும் சரி பாருங்க, அட்டகாசமா இருக்கு. கடைசியில் நம்ம ஊர் தான் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் ஊசுரு வீராரெட்டிப்பள்ளி vinayagar இது வந்து, அதாவது அவரோட நண்பன் மேல அமர்ந்திருக்காங்க. இந்த vinayagar வந்து அற்புதமா இருக்காரு. ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar பாருங்க, பொய்கை மோட்டூர் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து. ஸோ செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு மூமெண்ட் வந்து இங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, விநாயகரோட முகம் வந்து மூடிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, செலிப்ரேஷன் மோடு வந்து வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ vinayagar வேற லெவலில் கொண்டு போறாங்க பாருங்க. வாவ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, vinayagar வந்து கொண்டு போறாங்க. ஸோ செலிப்ரேட் வந்து போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அலமேல் மங்காபுரம் vinayagar. ஸோ ஐந்து தலை நாகத்தோட வேற லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து அட்டகாசமா இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பூஜை பண்றாங்க விநாயகருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஸோ vinayagar கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உள்ள டெம்போ உள்ள எடுத்து வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சேஃபாக இருக்கும் vinayagar வந்து, மழையே வந்தாலும் ஒன்றுமே ஆகாது விநாயகருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சேஃபாக கொண்டு போகிறாங்க பாருங்க vinayagar வந்து. வாவ், நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேன் வந்து. ஸோ vinayagar வந்து ஃபுல்லாக உள்ளே வந்து சேஃபாக இருப்பார் vinayagar. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா vinayagar. சவுண்டு பத்தலப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, vinayagar எவ்வளோ அழகாக வந்து கூப்பிட்டு வராங்க. இதே மாதிரி நம்ம பார்த்துருப்போம் vinayagar. ஸோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த ஊருக்கு போகிறது நம்ம கேட்கலாம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் விருப்பாச்சிபுரம் vinayagar பிளாக் ஸ்குவாடு இது. ஸோ வேற லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து அல்டிமேட்டாக இருக்குது பார்க்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, பெருமுகை vinayagar. ஸோ சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க, அட்டகாசமாக இருக்காரு இந்த vinayagar. வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை முடிஞ்சது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar கிளம்பிடுவாருங்க. செலிப்ரேட் மோடு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செலிப்ரேட் மோடே வந்து. இது எந்த ஒரு vinayagar நம்ம கேட்கலாம். இது எந்த ஒரு விநாயகர்பா? பொய்கை மோட்டர்பா இந்த vinayagar வந்து பாருங்க, பொய்கை மோட்டர் vinayagar. இந்த vinayagar சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க, வேற லெவலில் இருக்காரு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், vinayagar பங்கமா தூக்கிட்டு போறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பாருங்க வேற லெவல் டிராக்டர்ல கொண்டு போறாங்க இந்த விநாயகரை. ஸோ அல்டிமேட்டா இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே vinayagar தாங்க. யா யா வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க பாருங்க, பங்கமா இருக்காரு vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பெரிய vinayagar எடுத்துறாங்க, செம்மையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொண்டு வராங்க vinayagar. Bye bye friends. Shenpakkam Gandhi Nagar Vinayagar. So பாருங்க, வேற வாங்க, இங்க பாருங்க, நந்தி மேல அமர்ந்திருக்காருங்க. பங்கமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் vinayagar வந்து இவ்வளோ இருக்கு. இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காலியிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பீஸில் வந்து இன்னும் புக் ஆகலை, அதுதான் ஒன்று. ஸோ சப்போஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சப்போஸ் உடனே வந்து புக் பண்ண வச்சாங்களோ வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar கொண்டு போக போகிறாங்க, காட்பாடி vinayagar. ஸோ காட்பாடி பிரம்மபுரம் விநாயகரா ஃப்ரெண்ட்ஸ்? காட்பாடி சேவருங்களா? ஓகேண்ணா, காட்பாடி சேவரா ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து கொண்டு போக போகுது பாருங்க. காட்பாடி சேவூர். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் vinayagar வந்து. ஒரு பக்கம் சிவன் முகம், ஒரு பக்கம் பார்வதி முகம். பார்வதி முகம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, நந்தி மலை அமர்ந்திருக்காருங்க. வேற லெவலில் இருக்காரு இந்த vinayagar மாடல். வா வா வா, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூஜை போடணும்பா. இப்போ வந்து பூஜை போடுவாங்க இங்கே. நம்ம அப்படியே பார்க்கலாம். பூஜை போட்டு அதுக்கப்புறம் அப்படியே வேன் ஏற்றுவாங்க. நம்ம அதை பார்க்கலாம் அப்படியே. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தேங்காய் உடைச்சிட்டாரு கையிலே வந்து பாருங்க. சூறு தேங்காய்லாம் இல்லை, பட் கையிலே உடைச்சிட்டாருங்க. ஓ நைஸ் மாடல் vinayagar ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அல்டிமேட்டாக இருக்காரு vinayagar. சத்துவாச்சேரி vinayagar ஃப்ரெண்ட்ஸ். அந்த vinayagar ஏற்றிட்டு இந்த vinayagar எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்துவாச்சேரி vinayagar பாருங்க, அதாவது லிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பெரிய vinayagar. ஸோ எத்தனை பேர் தூக்குறாங்க பாருங்க. ஸோ அங்கே பாருங்க, வேற லெவலில் தூக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். vinayagar வந்து பெரிய vinayagar ஃப்ரெண்ட்ஸ். vinayagar எடுத்துட்டு போறாங்க பாருங்க. ஸோ ஒயர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விரிஞ்சிபுரம் vinayagar, அதாவது வாத்து மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. பாருங்க, அற்புதமா இருக்காரு. இப்ப பூஜை நடக்க போகுது இந்த விநாயகருக்கு. ஓடி.
வேற லெவலா வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் vinayagar தேங்காய் வந்து வேற மாதிரி இருக்குது. மூடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். vinayagar முகம் மூடிட்டாங்க. விரிஞ்சிபுரம் vinayagar. பின்னாடி பாத்தீங்கன்னா சத்வாச்சரி vinayagar அடுத்த பூஜைக்காக ரெடியா இருக்காரு vinayagar வந்து. இங்க பாருங்க, செலிப்ரேஷன் மோடு வந்து பாருங்க, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. எல்லாமே வந்து அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போறாங்க விநாயகரை வந்து. வேற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். கேவி குப்பம் வேப்பனேரி ஒரு vinayagar, எம்ஜிஆர் ஸ்ட்ரீட் vinayagar பாருங்க, வேற லெவலில் இருக்காரு vinayagar. ஸோ கேங் இவங்க தான். விநாயகரோட முகம் மூட போறாங்க. ஸோ நம்ம அதை அப்படியே பார்க்கலாம் அந்த மொமெண்ட் வந்து. ஸோ அவங்க ஊருக்கு வந்து கொண்டு போக போறாங்க விநாயகரை. எவ்வளோ அற்புதமா இருக்கு பார்த்தீங்களா? vinayagar சந்தோஷமா இருக்காரு. அவங்க அவங்க ஊருக்கு வந்து கொண்டு போறாங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். கட்டிட்டாங்க vinayagar முகம் வந்து.
அதை ஏத்தி விட்டுரு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. ஸோ இந்த வேன்ல எடுத்துட்டு போறதுக்காக வந்துருக்காங்க கேவி குப்பம் vinayagar. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சுற்றி போடுவார் vinayagar வந்து டிஸ்டி. நானா இந்த சைடுனா, இந்த சைடுனா ஃப்ரெண்ட்ஸ் காஞ்சிபுரம் vinayagar. ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலூரில் வந்து vinayagar எடுத்திருக்காங்க. ரொம்பவே அற்புதமான விஷயம். பாருங்க vinayagar எவ்வளோ அற்புதமாக இருக்காரு பாருங்க. காஞ்சிபுரம் பாய்ஸ் இவங்க வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க காஞ்சிபுரம் vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, அடுத்த ஊருக்கு ரெடியா இருக்கு vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் சென்னை vinayagar. ஸோ சென்னைக்கு எடுத்துட்டு போறாங்க. சென்னையில் மதுரவாயில். ஸோ வேற லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. வேலூர்லேருந்து ஸோ சென்னைக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இங்கே வந்து ஒர்க் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விநாயகரோட ஒர்க் வந்து. ஸோ மான் மலை அமர்ந்திருக்காரு இந்த vinayagar. தாமரப்பு மலை மான் அமர்ந்திருக்கு. வேற லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரோட மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் கன்னியம்பாடி புதூர் vinayagar. ஸோ வேற லெவலில் இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் vinayagar மாடலை வந்து பாருங்க. சிறுகாஞ்சி vinayagar.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த vinayagar எடுத்துட்டு போறாங்க, பங்கமா ஏத்துறாங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கு friends. Fire boys, fire guys Vinayagar. Friends இந்த vinayagar கொண்டு போறாங்க, நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த vinayagar பாருங்க, வேன்ல ஏத்துறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அணைக்கட்டு vinayagar. ஸோ நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க, வேற லெவலில் இருக்காரு. அப்படியே இங்கே பாருங்க, பாகாயம் விநாயகருங்க. ஸோ மான் மலை அமர்ந்திருக்காரு, புள்ளி மான் மலை. ஸோ இங்கே பாருங்க, பாகாயம் vinayagar.
மேப்பட்டி ரோடு, மெரின்பட்டி ரோடு.
ஃப்ரெண்ட்ஸ் அணைக்கட்டு vinayagar தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க, வேற லெவலில் இருக்காரு இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் பாகாயம் விநாயகருங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அன்புண்டி vinayagar. ஸோ அந்த ஊருக்கு போதுங்க. வேற லெவலில் இருக்க vinayagar வந்து நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்கு. விஎம் தெரு vinayagar ரொம்ப அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அப்படியே நில்லுங்கப்பா, நட நில்லுங்க நில்லுங்க. என்னப்பா சுத்தரம் வர மாட்டேறீங்க.
தருகிற போறா.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar பாருங்க.
பொறுமையா விடு. டோரை திறக்காத முன்னே டோரை திறக்காத முன்னே வந்து நீங்க எல்லாமே இது பண்ணிக்கணும். எப்படி வெளிப்படா ஒன் சைடா கூட பொறுமையா. இப்ப ஏரியா பசங்கள இவனுங்களா இவ்வளவு பேர் vinayagar புக் பண்ணிக்கிறான்னு கேக்குறானுங்க அங்க இருக்கிறவனுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. Vinayagar Chaturthi செலிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை கொண்டு போகிறாங்க. அல்டிமேட்டான ஒரு மூமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரோட ஸோ அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு போகிற மூமெண்ட் வந்து வேற லெவலில் இருக்குது. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எடுத்துகிட்டு போகிற vinayagar எடுத்துகிட்டு போகிற மூமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு கார்டில் கொடுக்குறேன். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூமெண்ட்லாம் வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் இனிய vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.